ஆண்டவர் எத்தனையோ ஆபத்துல என்னை தப்பு வச்சிருக்கிறார். சாத்தானுடைய கண்ணி, பொல்லாத மனுஷருடைய சதி ஆலோசனைகள், நிறைய காரியத்திற்கு கர்த்தர் என்னை தப்பு வைத்திருக்கிறார். பொல்லாத அதிகாரிகள் எதிலையாவது அகப்படுத்தணும், சிக்க வைக்கணும், எதிலையாவது மாட்டணும், என்னை ஜெயில போடணும்னு முயற்சித்தாங்க. ஆண்டவர் என்னை தப்பு வைத்தார். இப்பவும் தப்பு வைக்கிறார். பிரச்சனை முடிஞ்சிட்டா முடியலை, இப்பவும் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். ஆண்டவர் தப்பு வைக்கிறார். இனிமேலும் இனிமேலும் கூட பிரச்சனை வரும், ஆண்டவர் தப்பு வைப்பார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறாரு. எல்லா மனுஷருடைய வாழ்க்கையிலுமே இது காணப்படும். உங்க வாழ்க்கையில முன்னால நிறைய காரியத்திலிருந்து ஆண்டவர் தப்பு வச்சிருக்கிறார்ல, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இப்பவும் உங்களுடைய வாழ்க்கையில போராட்ட நெருக்க வந்துகிட்டே இருக்குதா, ஆண்டவர் தப்பி வைத்து கொண்டே இருப்பார். உங்களை சிக்க விட மாட்டார். உங்களை எங்கேயும் அகப்பட்டு நீங்கள் கலங்கி நிற்க